ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என் ஸ்டைலில் கத்திரிக்காய் கொஸ்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு பெரிய கத்திரிக்காய், ஒரே ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு ஒரு நான் வந்து எண்ணெய் தடவிக்கிறேன். அதுக்கப்புறம் அடுப்பில் அதை சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை எண்ணெய் தடவி நம்ம அடுப்பில் வச்சு சுட்டு எடுத்துக்கலாம். தோல்லாம் உரிச்சிடுங்க. அப்படியே மேலாவில் எடுத்தாவே லைட்டாக வந்துடும். கொஞ்ச நேரம் ஆற விட்டு எல்லாத்தையும் கையிலேயே ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. உங்களால் கையில் ஸ்மாஷ் பண்ண முடியலன்னா மண் சட்டியில் போட்டு கடைஞ்சி எடுத்துக்குங்க. ஆனால் கையில் ஸ்மாஷ் பண்ணிங்கன்னா அது ஒரு டேஸ்ட் தனி சுவையாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான உப்பு போட்டு நல்லா மைய ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்ச பிறகு வடகம், கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயம் இதெல்லாம் விட்டு நல்லா வணக்கின பிறகு கத்திரிக்காயை கொட்டி ரெண்டு நிமிஷம் சூடு பண்ணி அதுக்கப்புறம் சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிட்டு.